எங்களுடைய குற்றச்சாட்டு எல்லாம் தமிழக அரசு இந்த உச்ச நீதிமன்றத்தில் உரிய சரியான முறையில் அதை வாதிடவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆகவே அதை மறுபரிசீலனை செய்யக்கூடிய வகையிலே மறு ஆய்வு செய்து மீண்டும் மேகதாது அணை மூலமாக தமிழ்நாட்டினுடைய தமிழகம் 20 மாவட்டங்கள் பாலைவனமாகக்கூடிய நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியை தமிழக அரசும் மத்திய அரசும் எடுக்க வேண்டும். இந்த மேகதாது பிரச்சனையிலே உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், எடுக்கவில்லை என்று சொன்னால், இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேசியோ அல்லது அனைத்து கட்சிகளை பேசியோ முழு அடைப்புக்கு நம்முடைய விவசாயிகளுடைய கொந்தளிப்பை வெளிப்படுத்துகிற வகையிலே ஒரு பொது பந்துக்கு அழைப்பு விடுக்கலாம். அதே போல எங்களையும் ஒன்றாக சேர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போகலாம். ஆகவே இது எல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மிகப்பெரிய அளவுக்கு இங்கே எங்கே மேகதாது பிரச்சனை தொடங்கி இருக்கிறதோ காவிரியிலே தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டம் அங்கே தமிழகம் சார்ந்த அத்தனை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளை ஒன்றிணைத்து அங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பொங்கலுக்கு முன்பாக.